Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் நாமம் தொடங்கி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் பிந்து தர்ப்பண சந்துஷ்டாயை நமக என்பதாகும். பிந்து தர்ப்பணத்தால் மகிழ்ச்சி அடைபவள். பிந்து என்பது ஸ்ரீ சக்கரத்தின் நுண்மையம். தர்ப்பணம் சொட்டு சொட்டாக வார்த்தல். ஸ்ரீ சக்கர பூஜை செய்வோர் தமது வசதிக்கேற்ப தேன், பால் முதலிய பொருட்களை சொட்டு சொட்டாக விட்டு வழிபடுவார்கள். பிந்து மண்டலத்தில் வார்த்ததால் இந்த வழிபாட்டை பிந்து தர்ப்பணம் என்றனர். அத்தகைய வழிபாடு தேவிக்கு மனநிறைவை அளிக்கும். தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் நாமம் ஓம் பூர்வஜாயை நமக என்பதாகும். அனைத்துக்கும் முன்னால் தோன்றியவள். புவனங்கள், மும்மூர்த்திகள் போன்ற அனைத்துக்கும் முன்னால் தோன்றியவள். ஆதிசக்தி பலவாக பிரிந்த பொழுது சிவத்துக்கும் முன்னால் சக்தி தத்துவம் வெளிப்பட்டது. அதனால் அம்பிகை கரை கண்டனுக்கு மூத்தவள் என்றார் அபிராமி பட்டர். அம்பிகைக்கு தோற்றமும் பிறப்பும் இல்லை. அவள் வெளி உலகில் அனைவருக்கும் முன்னால் ஆதிசக்தியாக வெளி வெளிப்பட்டாள் என்பதே உண்மை நிலை. தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் நாமம் ஓம் திரிபுராம்பிகாயை நமக என்பதாகும். திரிபுராம்பிகை வடிவினள். எட்டாவது ஆவரணத்தின் அதிதேவதை திரிபுராம்பிகை. ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களுக்கும் ஜாகிர ஸ்வப்ன சுஷுப்தி என்ற மூன்று அவஸ்தைகளுக்கும் அதிதேவதை அவளே. தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் நாமம் ஓம் தசமுத்ர சமாராத்யாயை நமக என்பதாகும். பத்து முத்திரைகளுடன் வழிபடப்படுபவள். கைவிரல்களால் பாவனையாக உணர்த்தும் அடையாளம் முத்திரை எனப்படும். பரதக்கலையில் கருத்துக்களை விரல் அசைவுகளினால் உணர்த்தும் முத்திரைகள் உள்ளன. வழிபாட்டிலும் அது போன்ற முத்திரைகள் உண்டு. தெய்வீக சக்திகளுக்கு சில செய்திகளை தெரிவிக்கும் அடையாளமாக அம்முத்திரைகள் அமைகின்றன. தேவி வழிபாட்டில் நவாவரண பூஜையில் பத்து விதமான முத்திரைகள் காட்டப்படுகின்றன.
ஆவரணங்களின் பூப்புறத்தில், உட்கோட்டில், மேற்கு வாயில்களில் இருக்கும் சக்திகளுக்கு இம்முத்திரைகள் காட்டப்படுகின்றன. ஸ்ரீசக்கரத்தில் பத்தாவது ஆவரணத்தில் அம்பிகையை காண ஒன்பது வாயில்களையும் கடந்து செல்வதாக பாவனை செய்து கொள்வர். குறிப்பிட்ட முத்திரை அல்லது அடையாளத்தை காட்டியவுடன் இவர் உள்ளே அனுமதிக்கத்தக்கவர் என்று கருதி அங்குள்ள சக்தி திரையை திறந்து உள்ளே அனுப்புவாள். இவ்வாறு ஒன்பது இடங்களிலும் முத்திரை காட்டி நுழைய வேண்டும். பத்தாவது ஆவரணமாகிய பிந்து மண்டலத்தில் வீற்றிருக்கும் தேவியை காண பத்தாவது சக்தியும் பத்தாவது முத்திரையை பார்த்து வழிவிடுவாள். அங்கு தேவியின் தரிசனம் கிட்டும். பாதுகாப்பு துறையில் ஒரு எல்லை அல்லது வாயிலை கடக்க பாஸ்வேர்ட் என்னும் கடவுச்சொல் கூற வேண்டும். இந்த ரகசிய வார்த்தை முறையை போன்றதே தசமுத்ரா வழிபாடாகும். பத்து முத்திரைகள் என்னவென்றால் சர்வ சங்ஷோபினி, சர்வவித்ராவினி, சர்வாகர்ஷினி, சர்வவசங்கரி, சர்வோன்மாதினி, சர்வ மகாங்குஷா, சர்வகேசரி, சர்வபீஜம், சர்வயோனி, சர்வ திரிகண்டா இவையே ஆகும். முதல் ஒன்பது முத்திரைகளும் நுழைவு வாயில்களில் காட்டப்படுவதால் துவாரமுத்ரா எனப்படும். பத்தாவது தேவியின் சன்னிதானத்தின் திருக்கதவை திறப்பது. தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் நாமம் ஓம் திரிபுரா ஸ்ரீ வசங்கர்யை நமக என்பதாகும். திரிபுரா ஸ்ரீயை தன் வசத்தில் வைத்திருப்பவள். ஐந்தாவது ஆவரணத்தில் உள்ள யோகினிகளின் தலைவி திரிபுரா ஸ்ரீ ஆவாள். இவள் அடியவருக்கு சிற்றறிவால் கிட்டும் இன்பங்களை கூட்டுவிப்பவள். இவளை அம்பிகை தன் வசத்தில் வைத்திருக்கிறாள். அதாவது திரிபுராஸ்ரீ தனது விருப்பப்படி இன்ப நுகர்வை வாரி வழங்கிவிட முடியாது. தேவியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவளது ஆணைகளுக்கு ஏற்ப தகுந்தவருக்கு உகந்த உரிய இன்ப நுகர்வை அளிக்க இயலும். தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் நாமம் ஓம் ஞானமுத்ராயை நமக என்பதாகும். ஞானமுத்ரை வடிவினல் தட்சிணாமூர்த்தி காட்டும் சின்முத்திரைதான் ஞானமுத்திரை. ஞானமுத்திரையை தேவி சரஸ்வதியும் காட்டி அருள்வாள். வலக்கை பெருவிரலுடன் சுட்டு விரலை இணைத்து காட்டுவதுதான் ஞானமுத்திரை. மும்மலங்களாகிய மூன்று விரல்களை விலக்கி சிவனுடன் ஜீவன் இணைய வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துவது ஞானமுத்திரை. ஞானத்தின் வழியே இறைநிலையை அடைய மும்மல நீக்கம் தேவை என்பதை ஈசனைப் போல் அம்பிகையும் உணர்த்துகிறாள்.
தொள்ளாயிரத்து எண்பதாம் நாமம் ஓம் ஞானகம்யாயை நமக என்பதாகும். ஞானத்தால் அடையத்தக்கவள். இறைநிலையை அல்லது முக்தி நிலையை ஞானத்தின் வழியாகத்தான் அடைய முடியும் என்பர். எதுவும் அறியாத கண்ணப்பர் ஆறே நாட்களில் அனைத்தையும் ஈசனுக்கு அர்ப்பணிக்கும் உயர்ந்த ஞான நிலையை அடைந்து விட்டார். அத்தகைய ஞானத்தால் அடையத்தக்கவள் அம்பிகை. தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் நாமம் ஓம் ஞான ஞேய ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். அறிவும் அறியப்படு பொருளும் ஆனவள். ஞானம் என்பது அறிவு, ஞேயம் என்பது அறியப்படு பொருள். அறிவு, ஞானம், சித் அனைத்தும் அம்பிகையே. அந்த அறிவால் அறிய வேண்டிய மெய்ப்பொருளாக இருப்பவள் அம்பிகை. தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் நாமம் ஓம் யோனிமுத்ராயை நமக என்பதாகும். யோனிமுத்ரையாக இருப்பவள். ஒன்பதாவது ஆவரணத்தில் சர்வயோனி முத்ரையாக விளங்குகிறாள். அங்கு அம்முத்திரையை காட்டினால் உரிய சக்திகண தலைவியான சர்வயோனி உபாசகனை உள்ளே அனுப்புவதாக பாவனை செய்வது மரபு. தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் நாமம் ஓம் திரிகண்டேஷ்யை நமக என்பதாகும். திரிகண்டா முத்ரையின் தலைவி. பத்தாவது முத்திரை திரிகண்டா முத்திரையாகும். ஒன்பது ஆவரணங்களை கடந்த பின் சர்வ திரிகண்டா முத்திரையை காட்டி ஸ்ரீ லலிதா சக்ரேஸ்வரியை தரிசித்து வணங்கலாம். தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் நாமம் ஓம் திரிகுணாயை நமக என்பதாகும். முக்குணங்கள் உடையவள், அதாவது முக்குணங்களை வெளிப்படுத்தும் இடமாக இருப்பவள். அதனை அகங்கார தத்துவம் என்பர். தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் நாமம் ஓம் அம்பாயை நமக என்பதாகும். முக்குணங்களுக்கும் தாய், சத்வ ரஜோ தமோ குணங்களின் தாயாக இருப்பவள். தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் நாமம் ஓம் திரிகோணகாயை நமக என்பதாகும். முக்கோணத்தில் இருப்பவள். ஸ்ரீசக்கரம் நாற்பத்து மூன்று முக்கோணங்களை கொண்டது. அவற்றில் உறைபவள். தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் நாமம் ஓம் அனகாயை நமக என்பதாகும். பாவமற்றவள். வினைத்தொடர்பு இன்மையால் தேவிக்கு பாவமில்லை. புண்ணிய பாவங்கள் அம்பிகையை கட்டுப்படுத்தாது. நிறைவாக வரும் தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் நாமம் ஓம் அத்புத சாரித்ராயை நமக என்பதாகும். அற்புதமான வரலாறு உடையவள். நல்ல செயல்பாடும் வரலாறும் சரித்திரம் எனப்படும். அனைத்து ஆற்றலும் படைத்த பராசக்தி வியப்பூட்டும் வரலாறு படைத்தவள். தேவி பாகவதம் முதலான நூல்களில் அவளது விந்தை மிகு வரலாறுகள் பல இடம் பெற்றுள்ளன.
நவவிமான பயணம், சசிகலா திருமணம், மகிஷாசுரவதம், சும்ப நிசும்பவதம் என்று எண்ணற்ற வரலாறுகள் படைத்தவள் அம்பிகை. காளிதாசனுக்கு அருளியது, கம்பருக்கு அருளியது, பாஸ்கரராயருக்கு பலவிதத்தில் உதவியது, ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு அருளியது, அபிராமி பட்டருக்கு அருளியது என்று அவளது அற்புத வரலாறுகள் அனைத்தும் சுவையானவை. வால்மீகி தான் பாட விரும்பும் கதாநாயகன் வரலாறு உடையவனாக இருக்க வேண்டும் என்கிறார். பல காவியங்களின் நாயகியான தேவி அற்புத வரலாறு படைத்தவள். எனை நீ காப்பாய் யாவுமாம் தெய்வமே, பொறுத்தாரன்றே பூமியாழ்வார், யாவு நீயாகி அனைத்தையும் பொறுத்தல் செவ்விய நெறியதில் சிவநிலை பெறலாம், பொங்குதல் நீக்கிப் பொறையெனக்கு ஈவாய், மங்கள குணபதி மணக்குள கணபதி நெஞ்சக் கமலத்து நிறைந்தருள் புரிவாய், அகல்விழி உமையாள் ஆசை மகனே நாட்டினை துயரின்றி நன்கு அமைத்திடுவதும் உளமெனும் நாட்டை ஒரு பிழையின்றி ஆள்வதும் பேரொளி ஞாயிறே அணைய சுடர்தரு மதியோடு துயரின்றி வாழ்தலும் நோக்கமாகக் கொண்டு நின்பத நோக்கினேன். காத்தருள் புரிக கற்பக விநாயகா, காத்தருள் புரிக கடவுளே, உலகெல்லாம் கோத்தருள் புரிந்த குறிப்பரும் பொருளே, அங்குச பாசமும் கொம்பும் தரித்தாய் எம் குல தேவா போற்றி, சங்கரன் மகனே தாளினை போற்றி என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலையில் உள்ள அகவலை இங்கே நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் நாமம் தொடங்கி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.